அனைவருக்கும் வணக்கம். பண்ணை நண்பன். நன்றியில் பிறந்த நட்பு. ஓர் அழகான பசுமையான பண்ணையில் பல விலங்குகள் வாழ்ந்தன. அங்கே மாடு, பன்றி, குதிரை, சேவல் என ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பணியில் ஈடுபட்டிருந்தன. அதிலே மாடுதான் பெரியதாய் நிதானமாக நடந்து அனைவரிடமும் அக்கறை கொண்டிருந்தது. சேவல் அதிகம் பேசும். குதிரை வேலைக்கு முன்வரும். பன்றி எப்போதும் பசியோடு சாப்பாடு தேடும். பண்ணையின் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வது மாலிகர். அவர் நிதானம் மிக்கவராகவும் விலங்குகள் மேல் அன்பு கொண்டவராகவும் இருந்தார். ஒருநாள் காலை மாடு சற்று தூரம் போய் புல் தேடிக் கொண்டிருந்தது. அப்போது காட்டுக்கரையிலே ஓரிடத்தில் மரத்தின் அடியில் ஒரு காயம்பட்ட நாய் தவித்து கிடப்பதைக் கண்டது. நாய் வலியோடு ஆ ஆ என்று கத்தியது. மாடுக்கு பயமாக இருந்தாலும் அது தயங்காமல் மாலிகரிடம் ஓடிச் சென்றது. மாடு கவலையுடன் சொன்னது, மாலிகரே, காட்டுக்கரை பக்கத்தில் ஒரு நாய் காயமடைந்து கிடக்குது. அது அழுதுகிட்டே இருக்கு. மாலிகர் அதிர்ச்சியுடன், அப்படியா? அதை பார்த்துடலாம் வா என்றார். மாலிகர் ஓடிவந்து நாயை பார்த்ததும் நெஞ்சில் பரிதாபம் ஏற்பட்டது. மாலிகர் பரிதாபத்துடன், அடப்பாவமே, இது நிறைய நாட்கள் சாப்பிடாமல் இருக்கிற மாதிரி தெரியுது என்றார். அவர் அந்த நாயை வீட்டுக்கு அழைத்துச் சென்றார். பசிக்கு தண்ணீர், சாப்பாடு கொடுத்து மருந்து போட்டார். ஒரு இடத்தில் சுவடாக பராமரிக்கத் தொடங்கினார். நாய் மெதுவாக குணமடைந்தது. இப்போது அதற்கு பசுமையான இடமும் பாதுகாப்பும் கிடைத்திருந்தது. ஆனால் நாய் குணமடைந்து தினமும் மாலிகருடன் கூடவே இருப்பதை பார்த்த பிற விலங்குகளுக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது. பன்றி முணுமுணுத்துக் கொண்டு சொன்னது, நாம் இத்தனை நாளாயிருக்கோம். ஒரு நாளும் இப்படி சாப்பாடு கையால கொடுத்ததில்ல. சேவல் தலையாட்டி சொன்னது, நமக்காக இந்த நாய் என்ன செஞ்சது? எதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம்? குதிரை மெல்லிய கோபத்தில் பேசியது, மாலிகர் இப்போ நம்மை பார்க்கறதே இல்ல. அந்த நாய்கிட்ட மட்டும் மொத்த அன்பும் போயிடுச்சு. மாடு மட்டும் மெதுவாக விழியில் மென்மையும் நல்ல நம்பிக்கையும் கொண்டு கூறியது, அதுக்குப் பின்னால் ஒரு காரணம் இருக்கலாம். அது இங்கே வந்த நாளிலிருந்து நிதானமா அமைதியாவே இருந்துச்சு. மாலிகர் அதுக்குள் ஒரு நல்ல மனசைக் கண்டிருப்பார். உங்களுக்கும் ஒரு நாள் அந்த நாயின் உண்மை தன்மையும் நல்ல மனசும் புரியும். ஆனால் நாயோ அமைதியாகவே இருந்தது.
மாலிகரின் அன்பை நன்றியுடன் ஏற்றுக்கொண்டது. பசுவைக் கண்டால் மட்டும் வாலாட்டி மெதுவாக புன்னகை செய்தது. ஒரு நாள் இரவு மழை பெய்து வானம் கருமை கொண்டிருந்தது. அனைத்து விலங்குகளும் பண்ணை வீட்டின் பக்க வாயிலில் உறங்கிக் கொண்டிருந்தன. அப்போது ஒரு பசியுள்ள சிறுத்தை காட்டில் இருந்து வந்தது. அது பசுமை மறைந்த இருளில் எதையாவது பிடிக்க முயற்சித்தது. அது அங்கிருந்த பண்ணை வீட்டின் பக்க வாயிலில் உறங்கிக் கொண்டிருந்த சேவலை நோக்கி நகர்ந்தது. ஆனால் நாய் விழித்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் சிறுத்தையை பார்த்ததும் நாய் வாவ் வாவ் ஆபத்து என உரக்க குரைத்தது. மாலிகர் விழித்து வெளியே ஓடி வந்தார். விளக்கை ஏந்தினார். சிறுத்தை அந்த ஒளியையும் சத்தத்தையும் கண்டு பயந்து ஒரே வேகத்தில் காட்டுக்குள் ஓடி மறைந்தது. மறுநாள் காலை அனைத்து விலங்குகளும் ஒன்று கூடி பேசின. அந்த நொடியே எல்லா விலங்குகளும் நாயின் உண்மையான பெருமையை உணர்ந்தார்கள். பன்றி மனவெடிப்புடன் கூறியது, நம்ம எல்லாத்தையும் காப்பாத்தினது அந்த நாய்தான். சேவல் அதிர்ச்சியோடு சொன்னது, அந்த நேரம் நான் வாயிலிலே தூங்கிக்கிட்டிருந்தேன். அது இல்லை என்றா என்ன ஆகியிருக்கும் தெரியல. குதிரை வெகு சாந்தமாக உரைத்தது. அது ஒரு முறையும் பெருமையா பேசல. ஆனா இப்போதான் நமக்கு அது எவ்வளவு நல்ல மனசு கொண்டதுன்னு புரியுது. மாடு மலர்ந்த முகத்துடன் சொன்னது, நமக்காக இவ்வளவு செய்தவனுக்கு நம்ம நன்றியே சொல்லணும். அது நம்முடைய உண்மையான நண்பன். அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஓடிச் சென்று நாயை சுற்றிக் கொண்டனர். சேவல் தாழ்மையுடன் பேசியது, மன்னிச்சுக்கோ நண்பா, நாங்கள் உன்னை தவறாக நினைச்சோம். பன்றி மெதுவாக நாயிடம் அருகே வந்து கூறியது, நீயே எங்களை காப்பாத்தின. நம்பிக்கையை கொடுத்ததுக்கு நன்றி. நாய் மெதுவாக மனம் திறந்து பேசியது, நீங்கள் எல்லாரும் என் நண்பர்கள். நீங்கள் இப்படிச் சொல்வது எனக்கு நிறைவாக இருக்கிறது. இதுவே எனக்கு மகிழ்ச்சி. அந்த நாள் முதல் பண்ணை வீட்டில் பிரிவு இல்லை. அன்பும் ஒற்றுமையும் மட்டுமே நிலவியது. இக்கதையின் நெறி: மனிதன் போல விலங்குகளுக்கும் உணர்வுகள் உண்டு. அன்பு கொடுத்தால் நன்றி திருப்பிக் கொடுப்பார்கள். நன்றி.